போக்குவரத்து சேவைக்கு பெண்களை பணியமர்த்துவதற்கு கொள்கை ரீதியான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. பிள்ளைகளை கொல்வது எனது நோக்கமல்ல, கச்சாவை கொல்வதே நோக்கம், துப்பாக்கிதாரி போலீஸ் விசாரணையில் தெரிவிப்பு. துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது. இரண்டாம் உலகப் போரின் வெடிகுண்டு வெடிக்காத நிலையில் கண்டுபிடிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஒன்பது சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஸ்கைப் மூலம் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை, ரயில் சேவை ஆகியவற்றில் பெண்களை சாரதியாக பணியமர்த்துவதற்கு கொள்கை ரீதியான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்ற விவாதத்தில் தெரிவித்துள்ளார். நாளை சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அமைச்சரவை அமைச்சர்கள் இந்த விடயத்தை தீர்மானித்துள்ளனர். இன்னும் சில நாட்களில் பேருந்து ஓட்டுநர்களாக, ரயில் சாரதிகளாக, பாதுகாவலர்களாக பெண்களை பார்க்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிற்கு அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேட்டியளித்த விடயம் குறித்து சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். பெராரி உரிமமுள்ள ஒருவர் எல்போட் ஓட்டுநர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என்ற அவரது முந்தைய கூற்றை சுட்டிக்காட்டியே இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். பெராரி உரிமமுள்ள நபர் அல் ஜசீராவில் மோதி மூளைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் என்ற முறையில் எனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார்.
අර ෆෙරාරි ලයිසන් එකක් තියෙනවා කිව්ව කෙනා අල් ජසීරා එකේ හැප්පිලා කුඩු පට්ටම් වෙලා තියෙන්නේ. එතුමාගේ මම හිතන්නේ මොලේට සෑහෙන ඩැමේජ් වෙලා තියෙනවා. එතුමා ඒ දවස්වල විකාර කියවනවා. ඉතින් ඒ නිසා ප්‍රවාහන අමාත්‍යාංශ විවාදයේ මම හිතනවා ඒ ෆෙරාරි ලයිසන් එක තියෙනවා කියලා කියන, කියන කෙනාට ඒ කනගාටුව ප්‍රකාශ කරන්න කැමති ඒ වෙච්ච අ-, අකරතැබ්බේ ගැන.
மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் உள்ளூரில் வடிவமைக்கப்பட்ட வாகனங்களை பதிவு செய்து அவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக மோட்டார் போக்குவரத்து பிரிவு அலுவலகம் ஒன்றில் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், மாவட்ட மேலதிக காணி அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள உத்தியோகத்தர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையினை கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி இன்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது அச்சுவேலியில் இயங்கி வரும் மரக்கறி எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிலையத்தை பார்வையிட்டு அதன் செயற்பாடுகள் தொடர்பில் ஊழியர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். அனைத்து கைத்தொழில் நிலையங்களையும் மேம்படுத்தி அவற்றின் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கில் குறித்த களப்பணி இடம்பெற்று வருவதாகவும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், உள்நாட்டு முதலீட்டாளர்கள் இனமத மொழி பேதங்களை கடந்து அனைவரையும் உள்வாங்கி பாரிய தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் இந்த விஜயத்தின் போது அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
திருச்சி பலாலி விமான சேவை இந்த மாதம் ஆரம்பிக்கப்படும் போது அதற்கான வசதிகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் எனவும் காங்கேசந்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கான கப்பல் சேவை அவ்வப்போது இடையில் நிறுத்தப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது, அதற்கான நடவடிக்கையை எடுக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரஃப் ஹக்கீம் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் இருந்து இங்கு வருகின்ற பயணிகளை ஏற்றும் வசதி இல்லை என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பாக அமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும். அதனை நவீனமயப்படுத்தி பயணிகள் முனையத்தை புனரமைக்க வேண்டும். பயணிகளுக்கான வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஒளிவில் துறைமுகத்தை மீண்டும் திறத்தல் என்பது கடலரிப்புக்கு வழிகோலும் என்கின்ற ஒரு அச்சம் மக்களிடம் காணப்படுவதால் அந்த அச்சத்தை போக்குவதற்கான திட்டம் ஒன்றை வகுத்து அந்த துறைமுகத்தை மீண்டும் செயற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவ் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ராஜகிரிய ஒபேசேகரபுர பகுதியில் துப்பாக்கி மற்றும் நான்கு தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் வெலிக்கடை போலீசாரால் இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பதினைந்து முத்துவெல மாவத்தை பகுதியில் வசிக்கும் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து நூறு கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடன் மறுசீரமைப்பின் கீழ் ஜப்பான் அரசாங்கம் மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்துடன் இலங்கை அரசாங்கம் திருத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் பரிமாற்ற பத்திரங்களில் இன்று நிதியமைச்சில் கையெழுத்திட்டது. ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமாட்டா மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் மகிந்த சிறிவர்த்தன உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். மித்தனிய துப்பாக்கிச் சூட்டில் பிள்ளைகளை கொல்வது தனது நோக்கமல்ல, கச்சாவை கொல்வதே நோக்கம் என துப்பாக்கிதாரி போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி மித்தனிய பகுதியில் கச்சா எனப்படும் அரண விதானகமகே மற்றும் அவரது இரண்டு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டனர். இதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரும் ஒரு தம்பதியினரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் துபாயில் உள்ள பெக்கோ சமனுக்கு தெரிந்த தனது உதவியாளர் லகிரவிடமிருந்து பெறப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படை இந்த கொலைகள் நடத்தப்பட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தான் வந்த மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த பெக்கோ சமனின் சகா குழந்தைகள் அங்கே இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை சுட்டுத்தள்ளு என்று தன்னிடம் கூறியதாகவும் கூறியுள்ளார். கொலையை தான் செய்வதற்கு பெக்கோ சமன் ஐந்து லட்சம் ரூபாய் தருவதாக உறுதியளித்ததாகவும் முற்பணமாக இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தனது மனைவியின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாகவும் கொலை செய்த பிறகு தொலைபேசி அழைப்புகளை செய்த போதும் பெக்கோ சமன், லகிரு ஆகியோர் பதிலளிக்கவில்லை எனவும் விசாரணையின் போது துப்பாக்கிதாரி கூறியுள்ளார். ஹினிகத்கென கடவுள பகுதியில் பாடசாலையில் பயிலும் மாணவர்களை பேருந்திலிருந்து இறக்கிய இலங்கை போக்குவரத்து சபையின் ஹட்டன் பேருந்து சாலை நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பருவச்சூட்டுடன் சென்ற மாணவர்களை பேருந்து நடத்துனர் பேருந்திலிருந்து இறக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வந்த நிலையில் இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் கருத்துரைத்த போக்குவரத்து அமைச்சர் குறித்த பேருந்து நடத்துனருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ප්‍රදේශයේදී පාසල් දරුවන් ලංගම් බස් රථයකට ඇතුළු වෙච්ච අවස්ථාවේදී ඒ පාසල් දරුවන්ට බස් රථයෙන් බැහැලා යන්න කියලා ඒකේ වැඩ කරපු කොන්දොස්තර මහත්මයෙක් කරපු ප්‍රකාශයක් එක්ක සමාජ මාධ්‍යවල යම්කිසි විශාල සංවාදයක් තිබෙනවා ඒ ඒ අසාධාරණ සැලකීම ගැන. ඔබතුමා දන්නවා අපි තීන්දුවකුත් ගත්තා සියලුම සීසන් සහිත දරුවන් සහ සීසන් සහිත මගීන් අනිවාර්යයෙන්ම ලංගම බස් වලින් බඳව ගන්න ඕනි, මේ බාර ගන්න ඕනි කියලා. අපි දැන අපි දැනුවත් කරන්න කැමතියි එම ලංගම ඉහළ කළමනාකාරීත්වය විසින් එම කොන්දොස්තර මහත්මයාව සියලු රාජකාරි වලින් ඉවත් කරලා තිබෙනවා. පරීක්ෂණ ඉවර වෙනකල් ඔහුව නැවත වැඩවලට යොදවන්නේ නැති බව ඔවුන් තීරණය කරලා තිබෙනවා. ඒ නිසා අපි දැනට ඒ අකටයුතු ලෙස කටයුතු කරපු පුද්ගලයාට විරුද්ධව විනය ක්‍රියාමාර්ග අරන් තියෙනවා. බොහොම ස්තුතියි.
பிரான்சின் பரபரப்பான ரயில் முனையத்திற்கு செல்லும் தண்டவாளத்தில் இரண்டாம் உலகப் போரின் பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பாரிஸின் ஹெருடே நோர்ட் ரயில் நிலையத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. செயின்ட் டெனிஸின் புறநகர் பகுதியில் வழக்கமான பராமரிப்பு பணிகளின் போது தண்டவாளத்தின் நடுவில் இது கண்டுபிடிக்கப்பட்டதாக பிரெஞ்சு தேசிய ரயில்வே நிறுவனமான எஸ் என் சி எஃப் தெரிவித்துள்ளது. புறநகர் ரேர்பி ரயில் சேவையானது குண்டு இரண்டாம் உலகப் போருக்கு முந்தையது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது.